உங்களுக்கெல்லாம் dirac அப்படின்னு சொல்லி ஒரு சயின்டிஸ்ட் தெரியுமா? இவர் வந்து குவாண்டம் மெக்கானிக்ஸில் ரொம்ப முக்கியமான ஒரு ஆள். குவாண்டமில் ரொம்ப நிறைய விஷயங்கள் கண்டுபிடிச்ச ரொம்ப ஃபேமஸான ஆள். இவர் யார் என்னன்றதை பற்றிலாம் டீட்டெயிலாக பார்ப்போம். பட் இந்த ஷார்ட்ஸில் dirac வாழ்க்கையில் topology எப்படி ஒரு முக்கியமான விஷயத்தை பிடிச்சிது அதை பற்றின ஒரு சுவாரஸ்யமான விஷயத்த சொல்கிறேன். அவர் ஒரு டைம் ரஷ்யாவில் இருக்கும்போது இன்னொரு சயின்டிஸ்டான பீட்டர் கபிட்சாவை பார்க்கறதுக்காக அவரோட வீட்டுக்கு போனார். அங்கே பீட்டர் கபிட்சா இல்லை, அவருடைய ஒய்ஃப் இருந்தாங்க. அவங்க பேர் அன்யா. அவங்க வந்து அந்த நேரத்தில் ஸ்வெட்டர் பின்னிட்டு இருந்தாங்க. அவங்க பின்னிட்டு இருக்கிறத வந்து நம்ம dirac பார்த்துருக்காரு. என்னடா அவரோட ஹஸ்பண்ட் இல்லைனாலும் இவங்க ஸ்வெட்டர் பின்னுறதை பார்த்துட்டு அப்படியே ஸ்ட்ரக் ஆகி அங்கே நின்று பார்த்துட்டு இருந்திருக்காரு. என்னடா பார்க்குறாரு சொல்லி அன்யாவுக்கு ஒரே ஆச்சரியம். இருந்தாலும் அவங்க ஸ்வெட்டர் பின்னிட்டே இருந்திருக்காங்க. அதை பார்த்து dirac சொன்ன விஷயம் தான் இது. எனக்கு வந்து டோபாலஜியில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. நீங்கள் பண்ணுற அந்த ஸ்வெட்டர் பின்னுறது இருக்குல்ல, இது டோபாலஜியில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இது வந்து டோபாலஜிக்கல் ஸ்பேஸில் ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். பட் உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயம் இருக்கா அன்யா, அது என்னன்னா இந்த மாதிரி நீங்கள் பின்னுறதை மொத்தம் ரெண்டு வகையாக பின்னலாம். ஒன்று நீங்கள் இப்படி பின்னிட்டு இருக்க மாதிரி, அது இல்லாமல் இன்னொரு மாதிரியாகவும் பின்னலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு மெத்தடை சொன்னாராம். அண்ட் சொல்லிட்டு இந்த மெத்தட் நானே கண்டுபிடிச்சிருக்கேன், டோபாலஜியில் இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லும்போது அன்யா சொன்னாங்களாம், இதை நீங்களா கண்டுபிடிச்சிங்க, காமெடி பண்ணாதீங்க, இது வந்து தொன்று தொட்டு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு மெத்தட் தான். இந்த ரெண்டு மெத்தடில் நாங்கள் எப்படி வேணால் பண்ணுவோம். ஒன்று இதை வெளிப்பக்கமாக பின்னுவோம், இல்லைன்னா உள் பக்கமாக பின்னுவோம். இந்த ரெண்டு விஷயம் தான், இது எல்லாருக்கும் தெரியும். என் பாட்டி என் அம்மாலேருந்து எல்லாருமே இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொன்னாராம். அப்போ தான் இவருக்கு ஸ்ட்ரைக் ஆச்சாம், ஓ நம்ம தான் இத்தனை நாள் இதை கண்டுபிடிச்சிட்டு இருந்தோம், டோபாலஜியில் நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் ஹோம் மேக்கராக இருக்கிற ஒருத்தவங்களுக்கு topology நாலேஜ் இல்லைன்னா கூட இதை பற்றி எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி dirac நினச்சாராம். இந்த மாதிரி இன்னும் பல விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு Science Square சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.